இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி திருச்சி மரக்கடை பகுதியில் தமது முதல் பிரச்சாரத்தை vijay தொடங்க இருக்கிறார். தற்போது அவர் வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ரசிகர்களும் அதிக அளவில் குவிந்து வருகின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை தருகிறார் நமது செய்தியாளர் ஷேக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லா, தற்போது விஜயோட பிரச்சார வாகனம் எங்க இருக்கு? நீங்க இருக்கக்கூடிய அந்த டோல்கேட் பகுதிக்கு வந்துட்டாரா? விவரம்.
தமிழக வெற்றி கழக தலைவர் vijay இன்று முதல் முறையாக தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ள திருச்சி மாவட்டத்திற்கு தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து வருகை தந்தார். அவர் விமான நிலையத்திற்கு வந்தடைந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகக்கூடிய நிலையில் அவர் விமான நிலையத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய பகுதி தான் திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பகுதி. ஆனால் இதுவரை அவரது பிரச்சார வாகனம் இந்த பகுதிக்கு இல்லை. குறிப்பாக டிவிஎஸ் டோல்கேட் பகுதியிலிருந்து திருச்சி விமான நிலையம் ஏறக்குறைய நான்கு கிலோமீட்டர் நான்கு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் அந்த நான்கு கிலோமீட்டரை கிட்டத்தட்ட வந்து அடைய கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த பகுதி முழுவதும், அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான vijay வரக்கூடிய பகுதியில் உள்ள சாலை முழுவதும் அவருடைய ரசிகர்களும் கட்சியின் தொண்டர்களும் கூடியிருக்காங்க. ஏராளமானோர் கூடியிருக்கிறனால அவரது பிரச்சார வாகனமும் ஒரு பெரிய அளவிலான ஒரு பிரச்சார வாகனம் அவருக்குன்னு பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பிரச்சார வாகனம் வரக்கூடிய அந்த சாலை வரக்கூடிய நிலையில அந்த வாகனங்களை சூழ் ஏராளமான ரசிகர்களும் ஒரு ஆரவாரம் செஞ்சுட்டு இருக்கனால அவருடைய பிரச்சார வாகனம் இது வரைக்கும் முதற்கு முதல் அவர் வந்து சேரக்கூடிய டிவிஎஸ் டோல்கேட் பகுதிக்கே இன்னும் வந்தடையல. குறிப்பா பார்க்க போனா காவல்துறையினர் வந்து அவர் முதல் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கு மரக்கடை அண்ணா அண்ணா எம்ஜிஆர் சிலை அருகே தான் வந்து அனுமதி கொடுத்திருந்தாங்க. அந்த பகுதியில பத்து முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஒரு அரை மணி நேரம் அவர் பிரச்சாரம் செய்ய காவல்துறையினர் அனுமதி கொடுத்திருந்த நிலையில தற்போதே பதினோரு மணியை கடந்து விட்டது. ஆனால் இன்னும் திருச்சியின் நுழைவாயில் பகுதியாக இருக்கக்கூடிய டிவிஎஸ் டோல்கேட் பகுதியை அவர் இன்னும் வந்தடையவில்லை. இந்த டிவிஎஸ் டோல்கேட் பகுதியை கடந்துதான் அவர் தலைமை தபால் நிலையம், மேலப்புதூர், அதே போல் பாலக்கரை வழியாக மரக்கடை பகுதிக்கு செல்ல முடியும். மரக்கடை பகுதியில் தான் அவர் முதற்கட்ட பிரச்சாரத்தை பொதுமக்களை சந்தித்து முதற்கட்ட பிரச்சாரத்தை வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளார். ஆனால் தற்பொழுது டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் ஏராளமான அவருடைய கட்சி நிர்வாகிகளும் ரசிகர்களும் குவிந்து ஆரவாரம் செய்து செய்திருந்த நிலையில கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக விஜயுடைய பிரச்சார வாகனம் தற்போது வந்துவிடும் ஆனால் எதிர்பார்த்து காத்திருந்தல தற்பொழுது வந்து அவருடைய வாகனம் வர தாமதமாவதால இங்கே கூடியிருக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் மற்றும் ரசிகர்களிடையே ஒரு சோர்வான நிலையை காணப்படுகிறது. ஏனென்றால் அவருடைய வாகனம் விமான நிலையத்திலிருந்து தற்போது டிவிஎஸ் டோல்கேட் வரக்கூடிய சாலையில தான் வந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் தூரத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாக கடந்து வராங்க. இந்த அங்க ரசிகர்களுடைய கூட்டமும் தொண்டர்களுடைய கூட்டமும் அதிகமா இருக்கிறதுனால திருச்சி புதுக்கோட்டை சாலைகளை ஒரு புறம் வந்து போக்குவரத்து கடுமையாக பாதிக்கு. தற்போது டிவிஎஸ் டோல்கேட் பகுதியில் அவரை வரவேற்கிறதுக்கு ஏராளமான கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட அவருடைய ரசிகர்களும் தொண்டர்களும் கூடி கூடியிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய பிரச்சார வாகனம் இந்த பகுதிக்கு வர உள்ளது. அந்த பிரச்சார வாகனம் வந்த பிறகு இங்கு கூடியிருக்கக்கூடிய ரசிகர்களும் தொண்டர்களும் அவருக்கு ஒரு உற்சாகமான வரவேற்பு அளிப்பதற்காக காத்திருக்காங்க. காலை முதலே இந்த பகுதியில் அதிகப்படியான நபர்கள் கூடியிருக்காங்க. இந்த பகுதி மட்டுமல்லாமல் அவர் முதல் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ள மரக்கடை பகுதிகளிலும் ஏராளமானோர் குவிந்திருக்காங்க. குறிப்பாக பார்க்க போனால் பல்வேறு நிபந்தனைகளை காவல்துறையினர் விதித்திருந்தாங்க. காவல்துறை மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழக கட்சியுடைய நிர்வாகிகளும் விதித்திருந்தாங்க. அந்த நிபந்தனைகளை வந்து கட்சியோட தொண்டர்களா இருக்கட்டும், விஜயின் ரசிகர்களா இருக்கட்டும், எதையும் பின்பற்றல. ஏராளமான இருசக்கர வாகனங்கள்ல போக்குவரத்து விதிகளை மீறி கட்சி கொடிகளை கையிலே வைத்துக் கொண்டு வாகன ஓட்டிகளுக்கு அச்சுறுத்தும் வகையில் செல்வது, அதே போல வந்து பல்வேறு இடங்களில் போக்குவரத்துக்கு இடையூறாக வந்து ராட்சத பேனர்களை வைப்பது உள்ளிட்ட பல்வேறு செயலில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயின் பிரச்சார வாகனம் செல்வதற்காக போக்குவரத்து மாற்றமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. போக்குவரத்து மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கனால ஏராளமான அந்த பேருந்து பயணிகளும் வந்து பாதி வழியில, அதாவது அவர்கள் செல்லக்கூடிய திசையில வந்து பேருந்து இயக்கப்படாதனால அவர்கள் இறங்கி நடந்து செல்லக்கூடிய நிலையும் வந்து தொடர்ந்துட்டு இருக்கு. குறிப்பா பார்க்க போனா அவர் பத்து முப்பத்தி ஐந்து மணிக்கு சரியாக மரக்கடை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில இதுவரை வந்து முதற் முதல் இடமான டிவிஎஸ் டோல்கேட் பகுதிக்கு அவருடைய பிரச்சார வாகனம் வந்து சேரல. குறிப்பா பார்க்க போனா அவருடைய பிரச்சாரம் வாகனம் இந்த பகுதிக்கு வராதனால இன்னும் அவருடைய முதற்கட்ட பிரச்சாரம் செய்வதற்கான காலதாமதம் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுல இருந்து பன்னெண்டு முப்பது மணிக்கு தான் வந்து அவர் மரக்கடை பகுதிக்கே சென்றடைவாரு. அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சாரமே அவர் செய்ய செய்வாங்க. அதற்கு பிறகு வந்து அரியலூர், அதே போல குன்னம், அதுக்கு பிறகு வந்து பெரம்பலூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் சென்று அவர் வந்து இன்று ஒரே நாள்ல வந்து அத்தனை பகுதிக்கும் சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள போறாங்க. குறிப்பா பார்க்க போனா நான்கு இடத்துல அவர் பேசுறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்கள்ல வரவேற்பு செய்த வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்க நிலையில தற்போது இந்த பகுதியில தமிழக வெற்றிக் கழக தலைவர் தலைவரும் நடிகருமான விஜயை வரவேற்க ஏராளமானோர் குவிந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஷேக் அப்துல்லா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க.
நாங்கள் வந்து மணப்பாறையிலேருந்து வரோங்க சார். நாங்கள் அதனால பூ எடுக்கிறதுக்காக இப்போ போயிட்டுருக்குறோம். மார்க்கெட்டு, திருச்சி மார்க்கெட்டு போகிறோம் சார். ரொம்ப சிரமமாக இருக்குங்க சார். பஸ்ஸு ரூட்டு தெரியாமல் இப்போ இறங்கி இப்போ நாங்கள் ரொம்ப லாங்கில் இப்போ நடந்து போகணுங்க சார். இங்கே நான் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இறங்கிவிட்டாங்க சார். இப்போ நடந்து நான் போயிட்டுருக்கேன் சார். ரொம்ப சிரமமாக இருக்கு சார். மக்கள்லாம் ரொம்ப தவுதாயப்படுறாங்க சார். இதனால் எங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு தெரியுங்களா சார்? என்ன பாதிப்புனா இப்போ வந்து மக்கள் ரூட்டு தெரியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. எந்த சைடு போகணும் வரணும்னு எங்களுக்கு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க சார். இதனால் இப்போ நான் நடந்து மூணு கிலோமீட்டர் போகணும் சார் இப்போ பூ எடுக்க. இன்ன வரையும் தகவலே சொல்லலைங்க சார். இப்போ வந்து தான் எங்களுக்கு ரீசெண்டாக தெரியுது இது மாதிரி வர்றாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து தான் எங்களுக்கு தெரியுது பஸ்ஸு ஏறினதுக்கு அப்புறங்க சார்.
நான் மார்க்கெட்டுக்கு வந்து பூ வாங்க போகிறேன். ஏர்போர்ட்லேருந்து வரேன், பூ வாங்குறதுக்கு வரேன் நான். ஆனால் இங்கே நிப்பாட்டாங்க. வியாபாரத்துக்கு நான் வரேன். ஆனால் இங்கே நிப்பாட்டிட்டாங்களே. நிப்பாட்டினா எப்படி போகிறது? போக நடந்து போக முடியுமா? வயசு போனது. போஸ்ட் ஆஃபீஸுக்கிட்ட இறக்கி விட்டாங்க. அங்கிட்டலாம் போகாதுமா, நாங்கள் போகிறோம், சத்திரம் போகிறோம், நீங்கள் இறங்குன்னு சொன்னால் நான் இனி பூ வாங்கிட்டு போய் எப்போ நான் கொண்டு வியாபாரம் பண்ணுவேன்?
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.